எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் எவ்வித தூண்டுதலும் இன்றி பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறலில் ஈடுபடுவதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக ஜம்மு காஷ்மீரில் உள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லையில் ஒப்பந்தங்களை மீறி எல்லை தாண்டிய தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்டு வருகிறது. இதற்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ள நிலையில் இருநாட்டு ராணுவத்தின் இயக்குநர்களும் ஹாட்லைன் வாயிலாக பேசினர். அப்போது எல்லை கட்டுப்பாட்டு பகுதி அருகே நடத்தப்படும் இத்தகைய எல்லை மீறிய தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எல்லையில் பதற்றமான சூழல் உள்ள நிலையில் இந்த தொலைபேசி உரையாடல் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள் மீது பிரதமர் மோடி காலதாமதமின்றி உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கேட்டுக் கொண்டுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணமானவர்கள் யார் என்பது தெளிவாகவும் தெரிகிறது. இதற்கு காரணமானவர்கள் உரிய விலை கொடுத்தே ஆக வேண்டும் எனவும் கால தாமதமில்லாமல் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடியை கேட்டுக்கொண்டுள்ளார். பாகிஸ்தானைச் சேர்ந்த எந்த விமானமும் இந்தியாவில் பறப்பதை தடை செய்யும் வகையில் இந்தியா தனது வான் பரப்பை மூடுவதாக அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முப்பது முதல் மே இருபத்தி மூன்று வரை இந்த தடை அமலில் இருக்கும் என சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
காலக்கெடு முடிந்ததைத் தொடர்ந்து இந்தியாவை விட்டு பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் வெளியேறினர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலைத் தொடர்ந்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு ராஜாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றும் ராணுவம் மற்றும் விமானப்படையைச் சேர்ந்த ஆலோசகர்கள் சிலரை வேண்டத்தகாத நபர்களாக அறிவித்து அவர்கள் அனைவரும் இந்தியாவை விட்டு வெளியேற உத்தரவிட்டது. அதற்கான காலக்கெடு நிறைவடைந்த நிலையில் தூதரகத்தில் பணியாற்றிய ராணுவ அதிகாரிகள் இந்தியாவை விட்டு வெளியேறினர். இதேபோல் பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றிய இந்திய அதிகாரிகள் அந்நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட நிலையில் எல்லை வழியாக இந்தியா திரும்பினர்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளதால் பாகிஸ்தானில் உள்ள செனாப் ஆறு வறண்டு காணப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு வழங்கப்படும் சிந்து நதி நீரின் அளவு குறைக்கப்பட்டு சில பகுதிகளில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சியால்கோட் பகுதியில் உள்ள செனாப் ஆறு முற்றிலும் வறண்டு காணப்படுகிறது. இது தொடர்பான செயற்கைக்கோள் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.